அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நம்ம இது வரைக்கும் சூரா அல் ஆராஃப்ல இருந்து ஆயா 11ல இருந்து இப்போ ஆல்மோஸ்ட் 17 வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த இடத்துல அல்லாஹ் அஸ்ஸவஜலுக்கும் ஷைத்தானுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அங்க இருந்த மலக்குமார்களுக்கும் இருந்த உரையாடலை அல்லாஹ் வந்து ரொம்ப அருமையா குரான்ல நமக்காக அல்லாஹ் வந்து தெளிவா சொல்லியிருக்கானா, அதுக்கான அர்த்தங்கள் என்ன, அது ஏன் படிக்கணுங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ரெக்வஸ்டா நான் கேட்கறது என்னன்னா, நம்மளும் அந்த குரான் எடுப்போம், எடுத்து அதுல வந்து சூரா அல் ஆரஃப் ஆயா 11ல இருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 28 29 வரைக்கும் அல்லாஹ் வந்து அந்த உரையாடலை வந்து சொல்லியிருப்பான். சோ நம்ம அதை எடுத்து ஓகே என்னதான் இருக்கு அப்படின்னு எடுத்து நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும், நம்மளுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் வரும். ஓகே இதெல்லாம் சொல்லியிருக்கானா, அப்போ இதோட விளக்கம் என்ன, அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கேள்விகள் வரும், நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அல்லாஹ் அஸ்ஸ வஜல் அதான் சொல்லியிருக்கான் குர்ஆன்லயே, ஆயாத்துல் லிசாஇலீன் அப்படின்னா என்ன, நான் இந்த ஆயத்துகளை கேள்வி கேட்டு புரிஞ்சுக்கிறவங்களுக்காகவும் அதுல இருந்து என்ன தெரிஞ்சு அவங்க வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறாங்கிறதுக்காகவும் நான் வந்து உங்களுக்கு இதை கொடுத்திருக்கேன் அப்படிங்கிறான். இத்தனையும் அல்லாஹ் சொன்ன ரப்பு நம்மளையும் அதுல இருந்து கேள்வியை கேட்க சொல்றான், புரிஞ்சிக்க சொல்றான், எடுத்து படிக்க சொல்றான். நம்ம எப்போதும் மத்தவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது அது ஒரு விஷயம், ஆனா நம்மளா எடுத்து படிக்கும் போது அதுக்கான முயற்சி, அதுக்கான கூலி அல்லாஹ்க்கு தான் தெரியும், அது எந்த அளவுக்கு வந்து அல்லாஹ்க்கு நெருக்கமானது. ஏன்னா நம்மளோட பெஸ்ட் டீச்சர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து குர்ஆன் இறக்குனா, யார் அவங்க? எழுத படிக்க தெரியாதவங்க, உம்மியின். சோ அப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்து அதை படிக்க வச்சு இத்தனை மக்களுக்கு அந்த குர்ஆன் வந்து சேர்ந்திருக்குன்னா, நமக்கு படிக்க தெரியலன்னு சொல்றதுக்கோ எனக்கு குர்ஆன் ஓத தெரியாதுன்னு சொல்றதுக்கோ நமக்கெல்லாம் எந்த ரைட்ஸும் கிடையாது. எப்படியாச்சும் நம்ம நினைச்சா கண்டிப்பா எடுத்து படிச்சு அதை புரிஞ்சுக்கலாம். அல்லமல் குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், நான் வந்து குர்ஆனை கத்து கொடுத்தேன் அப்படிங்கிறான். யாருக்கு? நமக்கு. அப்ப அப்படிப்பட்ட ரப்பு நமக்கு கத்து கொடுத்திருக்கும் போது நம்ம ஒரு டீச்சர் தான் ஸ்டூடெண்ட் கத்து கொடுப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்மளா இருக்கணும். ஒரு உங்க வீட்டு பிள்ளைங்களே எடுத்துப்போமே, ஸ்கூலுக்கு போறாங்க வராங்க, ஆனா அந்த டீச்சர்ஸ் கிட்ட கேள்வியோ இல்ல என்ன புரியுது புரியலனோ எதுவுமே கேட்காம வீட்டுக்கு வந்தாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு கிளாஸ்னா ஸ்டூடெண்ட்னா அவங்க வந்து கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்டாதான் அந்த இடத்துல வந்து புரிதல் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். அததான் அல்லாஹ் இங்க சொல்றான், ஆயாத்துல் லிசாஇலீன், கேள்வி கேளுங்க அப்படின்னு. சோ அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைங்க விஷயத்திலேயே வந்து கேள்வி கேட்டு நிறைய கத்துக்கன்னு சொல்லும் போது நம்ம வளர்ந்தவங்க நம்ம எந்த அளவுக்கு கேள்வியை கேட்டு அல்லாஹ் கொடுத்த அந்த குர்ஆனை ஒரு பெரிய நியமாவை எந்த அளவுக்கு நம்ம படிச்சு நமக்குள்ள ஒரு கேள்விகள் வரும்போது அந்த கேள்விக்கான விடையை தேடும் போது எந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு ஹிதாயத் கொடுக்குறான்னு உங்களுக்கு தெரியும். இன்ஷால்லா நம்ம எல்லாரும் அதை பண்ணுவோம். ஓகே, நம்ம இன்னைக்கு ஆயா 17 டீட்டெயிலா போவோம் இன்ஷால்லா. சோ அவன் என்ன சொல்றான்? ثم لآيتنهم من بين أيديهم من بين أيديهم, பின் நிச்சயமாக நான் அவர்கள் முன்னும் அவர்கள் பின்னும் அவர்கள் வலப்புறத்திலிருந்தும் அவர்கள் இடது பக்கத்திலிருந்தும் வந்து அவர்களை வழி கெடுத்துக் கொண்டிருப்பேன். ஆதலால் நீ அவர்களில் பெரும்பாலானோரை உனக்கு நன்றி செலுத்துவோர்களாக காண மாட்டாய். சோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது அவன் எப்படி நேரா வந்து நம்மள வழி கெடுக்கிறான் அப்படிங்கறத பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கைக்கு இடையில இருக்கிற திங்ஸா இருக்கட்டும், இல்ல இப்ப நீங்க கண்ணை மூடுறீங்க, கண்ணை மூடி கண்ணை திறக்கும் போது உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்கு? நம்ம ஃபேமிலி இருக்காங்க, நம்ம பாக்குற இந்த உலகம் இருக்கு, நமக்கு பிடிச்சதும் இருக்கும் பிடிக்காததும் இருக்கும். நமக்கு பிடிச்சதை எப்படி ரியாக்ட் பண்ணுவோம், பிடிக்காததை எப்படி ரியாக்ட் பண்ணுவோம், இது மாதிரி எல்லாத்தையும் அவன் வந்து நம்ம என்ன பண்றோங்கிறத கண்காணிக்கிறான். அதுல இருந்து அவன் எந்த அளவுக்கு நம்மளை கெடுக்கிறாங்கிறத பார்ப்போம். இதுல என்னன்னா, நம்ம அவனை பார்க்க முடியாது, அவன் இருக்கானா இல்லையான்னு நமக்கு வந்து தெரியாது. ஆனா அவன் என்ன சொல்றான், முகத்துக்கு முகம் வந்து நின்று நான் வந்து அவங்கள கெடுப்பேன் அப்படின்னு சொல்றான். ஓகே, அதுக்கு முன்னாடி நமக்குள்ள என்ன அப்படிங்கறத அல்லாஹ் வந்து சூரா அல் கியாமால சொல்லியிருக்கான். எனினும் மனிதன் தன் எதிரே வரவிருப்பதை கியாம நாள் பொய்யாகவே நாடுகிறான். இந்த இடத்துல நம்மளோட வீக்னஸையும் அல்லாஹ் சொல்லியிருக்கான். நான் லாஸ்ட் வீடியோல நம்மளோட வீக்னஸ அவன் எந்த அளவுக்கு இதுல ஒர்க் பண்ணி நம்ம வீக்னஸ இன்னும் வீக் ஆகி நம்மள எந்த அளவுக்கு கீழே தள்ளுறதுங்க தான் அவனோட இது. ஏன்னா நம்மளை படைச்ச அல்லாஹ்க்கு தெரியும் நம்மளோட வீக்னஸ் என்ன, ஸ்ட்ரென்த் என்னன்னு. ஆனா நம்ம கூட இருக்கானே ஷைத்தான், ஆனா நம்மளோட வீக்னஸ அதை பெருசா ஆக்கி அதுலயே மூழ்கடிக்கிறது தான் அவனோட வேலை. ஒரு அல்லாஹ்வை நினைச்சு அல்லாஹ்வை தொழுது அல்லாஹ்வோட கைடன்ஸை ஃபாலோ பண்றவங்களுக்கு இது ஷைத்தான் டேந்து வருதுங்கிறது கண்டிப்பா உணர முடியும். அப்படி உணராம போறவங்களுக்கு தான் அவன் இன்னும் மேலும் மேலும் அவனோட தூண்டுதல்னால சில பேர் தவறு செய்யறாங்க. அந்த மாதிரி ஆட்களை நம்ம இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து நம்ம அவனோட என்ன டெக்னிக் நம்ம யூஸ் பண்றா நம்ம தெரிஞ்சா நெக்ஸ்ட் டைம் வந்து ஓகே இது என்னோடது இல்ல, என்னோட நஃப்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து தூண்டுதல் ஜாஸ்தியா இருக்கும்போது இது ஷைத்தானோடது அப்படின்னு நம்ம சுதாரிக்கணும். அது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளோட வீக்னஸ் என்ன நமக்கு முதல்ல தெரியணும்ல. ஸோ அதை பாக்குறது போது சூரா அல் கியாமால ஆயா 5 அல்லாஹ் சொல்றான், வல் யுரீதுல் இன்சானு லியஃப்ஜுர அமாமஹு. அமாமானா என்ன? அது வந்து இன் ஃப்ரண்ட் ஆஃப், அதாவது எதிரே. ஸோ இந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு புரிய வைக்கிறான், நம்ம எதிரே இருக்கிறத பொய்யன்னு நம்பி, அதாவது அல்லாஹ் இந்த இடத்துல எதிரே இருக்குன்னு சொல்றது எதுனா கியாமத் நாள். அது ஒண்ணு இல்லவே இல்லைன்ற மாதிரி அவன் நினைச்சு அவன் எல்லா காரியங்களையும் பண்றான் அப்படின்னு. அப்படி நம்ம என்ன பண்றோம்? இப்போ ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட வந்து இது பண்ணாத, இது செய்யாத அப்படின்னு சொன்னா நம்ம அந்த இடத்துல வந்து அது ஓகே இது தப்புன்னு உணர்ந்து நம்ம அதுல இருந்து பின் வாங்குறது ஒண்ணு, நீ என்ன சொல்றது அப்படின்னு சொல்றது ஒண்ணு இல்லையா? அந்த மாதிரி சொல்லும் போதுதான் நம்ம அந்த இடத்துல ஷைத்தானோட பிடியில மாற்ற மாதிரி ஆகுது. ஏன்னா நஃப்சுல் அம்மாரா வேலை செய்யுது நமக்கு. நம்மளோட நஃப்சு கெட்ட நஃப்ஸ் இருக்கு, கெட்டதை நாடுற நஃப்ஸ் இருக்கு, நஃப்சுல் அம்மாரா. அது என்ன சொல்லுது, பரவாயில்ல அவன் சொல்லிட்டான் சொல்லிட்டு போட்டோம், நம்ம பண்ணுவோம், எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு அதுல சந்தோஷம் கிடைக்குது, நான் பண்றேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம தப்புன்னு தெரிஞ்சு பண்றது வந்து நம்மளோட நஃப்சுல் அம்மாரா. அந்த நஃப்சுல் அம்மாராவை அவன் பிடிச்சிக்கிட்டு இன்னும் மேலும் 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 அவன் வந்து கொண்டு வந்து நம்ம கிட்ட வந்து பாவத்தை சேர்ப்பான். ஒண்ணும் இல்ல, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு மார்க்கெட்டிங் இருக்கு. மார்க்கெட்டிங், ஒரு சூப்பர் மார்க்கெட் போனா நமக்கு தேவையான பொருட்களை எல்லாமே பின்னாடி தான் வச்சிருப்பாங்க. நம்ம வந்து என்னவோ பாலோ முட்டையோ வாங்குறதுக்கு போவோம். ஆனா அதை கடைசியில வைப்பாங்க. ஆனா நமக்கு நேரா உள்ள போனதுக்கு அப்புறம், உள்ள கடை உள்ள போனதுக்கு அப்புறம் கண்ணை பறிக்கிற மாதிரி பொருட்கள் இருக்கும். பசங்க சாப்பிடறதுக்கான ஸ்வீட்ஸோ, சாக்லேட்ஸோ, பிஸ்கெட்ஸோ, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்கும். நம்ம வாங்க வேணான்னு போனதையும் நம்மளையும் மீறி நம்ம அங்க வாங்கிட்டு இருப்போம். அப்போ நப்சுல் அம்மாரா அங்க வேலை செய்யுது. அதையே அவன் பிடிச்சிட்டு, ஓகே எடுத்துக்க, இது சாப்பிடலாம், இதை எடுத்து போடு, அதை எடுத்து போடு. அந்த இடத்துல நம்ம தேவை என்னன்னு தெரிஞ்சு நேரா போய் முட்டையை மட்டும் எடுத்துட்டு வர்றது ஒரு பக்கம். ஆனா அந்த ஷைத்தான் நமக்கு நேரா நின்னு எப்படி அட்டாக் பண்றான்? நம்ம பாக்குறத அவன் கவர்றான். நம்ம கிட்ட சொல்றான், போ இதை எடு, நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணலாம், இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள். சோ நம்ம நேரே இருக்கும்போது அவன் எப்படி கெடுக்கிறான்? இந்த மாதிரி. நெக்ஸ்ட் டைம் நம்ம போனோம்னா அந்த இடத்துல நஃப்சுல் அம்மாரா வேலை செய்தா, இல்ல நஃப்சுல் முத்துமைன்ன, அதாவது நம்மளோட தூய்மையான நஃப்ஸ், அல்லாஹ்க்கு பிடிச்ச நஃப்ஸ், அந்த அந்த அளவுக்கு வேலை செய்தா, இல்ல ஷைத்தானோட பிடியில இருந்து நம்ம தப்பிச்சோமாங்கிறத நம்ம தான் அந்த இடத்துல யோசிச்சு பண்ணணும். நமக்கு தேவையில்லாததை அவன் உடனே உடனே செய்ய வைப்பான். ஸோ எல்லாமே நமக்கு உடனே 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 நடந்துடணும்னு அவன் நம்மளை வந்து அவசரப்படுத்துவான். இப்போ ஏன்னா நம்ம அவசரமான உலகத்துல தானே நம்ம இருக்கோம். இப்போ வந்து அமேசான் இருக்கு, அமேசான் வந்துருச்சு. ஸோ அமேசான்ல ஆர்டர் போட்டோம்னா 2 நாள்ல டெலிவரி ஆயிடும். அந்த மாதிரியே நம்ம வந்து எல்லாத்தையும் எதிர்பார்க்கிறோம். நான் அல்லா கிட்ட துவா பண்ணேன், எனக்கு கிடைக்கல, என்னமோ அமேசான்ல ஆர்டர் போட்ட மாதிரி அல்லாட்ட வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன், 2 நாள் அல்லாஹ் எனக்கு கொடுத்துருவான் அப்படின்ற மாதிரி எல்லாமே அவசர அவசரமா, பாரு அல்லா 2 நாள் ஆச்சு, இன்னும் உனக்கு அந்த துவா கபுலாலங்கிறத நம்ம வந்து அந்த பொறுமையை இழக்க வச்சு, அல்லாஹ் மேல இருக்கிற அந்த தவக்கலை வந்து மறக்க வச்சு நம்மள என்ன பண்ண வைக்கிறான்? வேற சோர்ஸை தேட ஆரம்பிக்கிறான். அது வந்து ஹராமா கூட இருக்கலாம், ஆனா நமக்கு எல்லாமே உடனே நடந்துடணும். சோ அப்படிப்பட்டவங்களா நம்மள வந்து அவன் வந்து அவசரமா ஆக்கிடுறான். நம்மள எல்லாமே உடனே உடனே நடக்கணுங்கிற அளவுக்கு நம்மள வந்து மாத்தி வச்சிருக்கான். இது வேணாம், இது பார்க்க வேணாம், இது செய்ய வேணாம்னா பரவாயில்லன்னு பார்க்க வைக்கிறது இம்மீடியட்டா, இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம சீக்கிரமா இதெல்லாம் அனுபவிக்கணும், செய்யணும் அப்படின்ற மாதிரி கொடுப்பான். இதே நல்ல விஷயம் வரும்போது அவன் என்ன சொல்லுவான்? ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட சலாவே எடுத்துப்போமே. தொஹர் சலா, தொஹரோட அதான் வருது. நம்ம ஏதாவது சமைச்சிட்டு இருப்போம், இல்ல ஆஃபீஸ் மீட்டிங்ல இருப்போம், இல்ல ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்போம். ஓகே இந்த வேலை தானே, இதை முடிச்சுட்டு நம்ம போய் தொஹர் தொழுதலாம் அப்படின்னு டைம் இருக்கு, டைம் இருக்கு, டைம் இருக்குன்னு நம்மள தள்ளி போட வைப்பான். அதுக்கப்புறம் அசர் பாங்கே வந்துரும். சோ அந்த இடத்துல என்ன ஆகுது? நம்மளோட வேலை மேல கவனம் செலுத்த வச்சு அவன் வஸ்வாஸ் தான் பண்றான். ஆனா நம்ம அந்த அந்த அவனோட வஸ்வாச வந்து ஓகேன்னு எடுத்துட்டு போய் அந்த இடத்துல சலாவை மிஸ் பண்றோமா, இல்ல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டு எந்திரிச்சு தொழுகைக்கு அப்புறம் தான் என்னோட லைஃப் சைக்கிள், ஒரு நாளோட லைஃப் சைக்கிள் எப்படின்னா தொழுகையை வச்சுதான் மத்த காரியங்களா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்றது ஒண்ணு, போற போக்குல தொழுதுட்டு போறது ஒண்ணு. எந்த மாதிரி இருக்கிறோங்கிறத நம்ம தான் உணர்ந்துக்கணும். இன்னொரு விதமான மக்கள் நம்ம பார்க்கலாம். அதாவது கான்ஸ்டன்டா நம்மள போய் கண்ணாடி முன்னாடி பார்த்துட்டு, ஓகே நம்ம இப்படி இருக்கோமா, ஏன் இந்த இடத்துல பிம்பிள் வந்திருக்கு, ஏன் இந்த இடத்துல டார்க்கா இருக்கு, ஏன் ரொம்ப வெயிட் போட்டோம் அப்படின்னு நம்ம கான்சியஸா நம்மளை பத்தி கான்சியஸா இருக்கிறது ஒண்ணு. ஆனா அதுலயே மூழ்கடிச்சு, ஓகே நீ வந்து இது பண்ணணும், அது செய்யணும், இந்த பேக் போடு, அந்த பேக் போடு, இது செய்ய, வெயிட்டை குறை அப்படின்னு கான்ஸ்டன்டா வெயிட்டை செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வெயிட் செக் பண்றது. சோ இந்த அளவுக்கு நம்மள வந்து அப்சஷன், அதாவது அதீத கவலையும், இதெல்லாம் வந்து கவலை இருக்கலாம், ஆனா அது அதீதமா கொண்டு வந்து அதுலயே நம்மள மூழ்கடிக்க வைக்கிறது. அந்த மாதிரி ஒரு பக்கம் ஒண்ணு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிறத அவன் மறக்க வைக்கிறான், இல்லாததை யோசிக்க வச்சு நம்மள இருக்கிறத மறக்க வைக்கிறான். அவன் அந்த ஆயத்துல சொன்ன ஆயா 17 நீங்க கண்டிப்பா எடுத்து பாப்பீங்க நான் நம்புறேன். ஆயா 17 கடைசியில என்ன சொல்றான், பெரும்பாலானோரை நீ நன்றி கெட்டவர்களாக பாப்ப அப்படின்னு. அப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம், அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை மறந்துட்டு நமக்கு இல்லாததை நினைச்சு கவலைப்பட வைக்கிறான். நல்லா இருக்கணும், நல்லா அழகா இருக்கணும், இப்படி இருக்கணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை. ஆனா அதை வந்து கவலையா மாத்தி நம்மள வந்து ரெஸ்ட்லெஸ் ஆக்கி நம்மள டிப்ரெஷன், நம்மள மன அழுத்தத்துக்குள்ள ஒரு பக்கம் கம்பேர் பண்ண வச்சு, மத்தவங்களோட கம்பேர் பண்ண வச்சு, இல்ல மத்தவங்க நம்மள ஏதாவது சொல்லியிருப்பாங்க அதை நினைச்சு கவலைப்பட வச்சு, இந்த அளவுக்கு அடி மட்டம் வரைக்கும் நம்மள போக வச்சு நம்மள வந்து நம்மளோட லைஃபோட ரியல் பர்பஸே மறக்க வச்சு இந்த மாதிரி விஷயங்களை நம்மள மூழ்கடிப்பான். அதனாலதான் அல்லாஹ் வந்து அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். சுதூர்னா இங்க என்னன்னா செஸ்ட். சுதூர் இன்னொரு மீனிங்கும் இருக்கு அரபிக்ல, என்னன்னா எமோஷன்ஸ், அதாவது கோபம், பயம், அன்பு, சோம்பேறித்தனம், இது அத்தனை எங்க இருந்து வருது? எமோஷன்ஸ் அத்தனை இதயத்துல இருந்து வருது, சுதூர்ல இருந்து தான் வருது. சோ அவனுக்கு இது தெரியும், அவன் எங்க வஸ்வாசா பண்றான், என்னோட இதயத்துல வஸ்வாஸ் பண்ற ஷைத்தான்ட்ட இருந்து அல்லாஹ் பாதுகாப்பு கூட நம்ம கேக்குறோம். சம்டைம்ஸ் நம்ம வந்து ஓகே சூரா ஃபலக் ஓதுவோம், சூரா நாஸ் ஓதுவோம், ஆனா அது எந்த அளவுக்கு நம்ம அர்த்தம் புரிஞ்சு ஓதுறோங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? நமக்கு நிறைய டைம் சோம்பேறித்தனம் வரும் தொழுகிறதுக்கு, பயம் ஜாஸ்தியா இருக்கும். எதை நினைச்சு? நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கிற ஃபியூச்சரை நினைச்சு வருமா? ஐயோ என் பிள்ளை இந்த மாதிரி இருக்காளே, அந்த மாதிரி இருக்காளே, எப்படி அவளுக்கு இதாகும், என் புருஷனுக்கு ஒழுங்கான வேலை இல்லையே, அதை நினைச்சு கவலை இருக்கலாம். ஆனா அந்த கவலைய, அந்த மனசுல இருந்து இருக்கிற கவலைய அல்லாஹ்வை மறக்க வச்சு ரொம்ப நெகட்டிவா நம்மள நினைக்க வைக்கிறது. இன்னும் கொஞ்சம் டீப்பா போனோம்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், ஓகே குழந்தை இருக்கா, குழந்தை இல்லையா, டாக்டர்கிட்ட போ, கூட்டிட்டு போ, இதை செய் அதை செய் அந்த அந்த அவளுக்கு கவலைய வந்து ரொம்ப கொடுத்து நம்மளும் மன அழுத்தத்துக்கும் மத்தவங்களையும் மன அழுத்தத்துக்கு போற அளவுக்கு அதை கொண்டு போயிடும். படைச்ச ரப்பு நம்மளுக்கு ஒவ்வொரு ஆயத்துகள், ஒவ்வொரு குரான்லையும் ஒவ்வொரு எழுத்தையும் பார்த்து பார்த்து நமக்கு இதை கொடுத்திருக்க ரப்பு யாருக்காக கொடுத்திருக்கான்? நமக்காக கொடுத்திருக்கான். அப்படிப்பட்ட ரப்பு நமக்காக கொடுத்த குரானைய அவ்வளவு அருமையா வடிவமைச்சு இலக்கண நயத்தோட கொடுத்திருக்க ரப்பு நம்மளை எந்த அளவுக்கு பார்த்துப்பான், நம்மளோட எதிர்காலத்தை எப்படி பார்த்துப்பான். நம்ம செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்யணும். அந்த முயற்சியை முடிச்சிட்டு அல்லாஹ் கிட்ட கொடுக்கணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சீரத்தை எடுத்து பார்க்கும்போது, அவங்களோட வாழ்க்கையோட எடுத்து பார்க்கும்போது, அவங்க எல்லா இதுக்குமே அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஒரு போருனா அந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடி சஹாபாக்களை அவங்க எதிரியோட இடத்துக்கு அனுப்பி மறைஞ்சிருந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன என்னன்னு எல்லாம் பார்த்துட்டு வர சொல்லுவாங்க.
பார்த்துட்டு அல்லாஹ் கிட்ட துவா கேட்பாங்க. யா அல்லாஹ், என்னோட கடமை நான் செஞ்சேன், எனக்கு வெற்றியை கொடுன்னு அல்லாஹ் கிட்ட கேட்பாங்க. பதர் போரா இருக்கட்டும், உஹது போரா இருக்கட்டும், சுப்ஹானல்லாஹ், அதெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த இடத்துல அவங்களோட தக்வா, அவங்களோட முயற்சி ரெண்டும் எந்த அளவுக்கு கை கொடுத்ததுங்கிறது நமக்கு தெரியும். எத்தனை பேருக்கு நமக்கு அதை பத்தி தெரியும்? நான் வந்து இவ்வளோ சீரியஸா நான் வந்து ஷைத்தானை மட்டும் பத்தி நான் பேசுறேன்னு நீங்க நினைக்க வேணாம். இது ஷைத்தானை பத்தினது மட்டும் கிடையாது. நம்ம என்டையர் லைஃபோட அர்த்தமே இதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு குர்ஆனை கொடுத்த அல்லாஹ் ஷைத்தானை பத்தியும் சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கான் இல்லையா? உனக்கு நான் வாழ்க்கையே டெஸ்ட் தான். அந்த டெஸ்ட்ல இருக்கும்போது நான் அந்த உலகத்தை அழகாவும் கொடுத்திருக்கேன். அந்த டெஸ்டையும் நீ பாஸ் பண்ணு, அதையும் சொல்லிட்டு ஷைத்தான்ட்ட இருந்து பாதுகாப்பும் பெறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம மேற்போக்கா அவனை பத்தி யோசிக்கிறது இல்ல. நம்ம மனசு நஃப்ஸ் சொல்றதை கேட்டுட்டு அந்த நஃப்ஸோட நம்ம கெட்ட கெட்ட எண்ணங்கள் எல்லாருக்கும் வர்றதுதான். அந்த கெட்ட எண்ணங்கள் மூலியமா நம்ம செயல்கள் செய்யறதும், அதுல இருந்து பாதுகாப்பு கேட்டு அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு கேட்டு நம்ம வந்து அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ்ன்னு சொல்லிட்டு எந்திரிச்சோம் நம்ம நல்லது செய்ய போறதும் நம்ம கிட்டதான் இருக்கு. ஏன்னா நம்ம இந்த துனியால ஆசைப்படுறது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனாலும் அல்லாஹ் வந்து குரான்ல ஜன்னா எப்படி இருக்கும்னு மோஸ்ட்லி எல்லா இதுலயுமே வந்து ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான். அதாவது நம்மளுடைய மாளிகை, அதற்கு கீழே ஆறுகள் ஓடும் அப்படின்னு, அதாவது ஒரு டிஸ்கிரைப் பண்ணிருப்பான் ஜன்னாவை. அதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லையே, நீ இது பண்ண உனக்கு சொர்க்கம் தரேன்னு சொல்லியிருக்கலாமே. அந்த சொர்க்கத்தோட ப்ரிவியூவா நமக்கு இந்த துனியாவையும் கொடுத்துருக்கான். ஒரு விஷயம் அழகா இருக்குன்னு நம்ம எப்போ தெரியும்? அதை பார்க்கும் போது ஓகே அது அழகா இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி உனக்கு இன்னொன்னு தரேன், இதை விட அது பல மடங்கு பல்லாயிரம் மடங்கு உனக்கு அது வந்து சிறப்பா உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நல்லா சொல்றான். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ எனக்கு கிடைச்சிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு பொருள் வச்சிருக்கீங்க, அதை விற்கணும்னு நினைக்கிறீங்க. ஒருத்தர் வராரு, ஓகே எனக்கு வந்து நான் ஒரு மாசம் கழிச்சு தான் பணம் தருவேன், ஆனா எனக்கு இந்த பொருளை எனக்கு இன்னைக்கு கொடுங்க, ஆனா நான் உங்களுக்கு ஒரு மாசம் கழிச்சு கண்டிப்பா பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. ஆனா இன்னொருத்தர் வராரு, நான் இப்பவே ரெடியா கேஷ் கொடுக்குறேன், ஆனா 10% டிஸ்கவுண்ட் கொடுங்க, நான் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கேன். இந்த இடத்துல நம்ம என்ன யோசிப்போம், யாருக்கு கொடுப்போம்? ரெண்டாவதா வந்து கேட்டவருக்கு உடனே நம்ம கையில கேஷ் கிடைக்குது, அதனால அங்கதான் போவோம் இல்லையா? அதுதான் எல்லாமே நமக்கு உடனே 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 வேணுங்கிறது. இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்ல வரான், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்றேன். ஒரு பெரிய மாளிகை இருக்கு. அந்த மாளிகை சுத்தி பல தோட்டங்கள், ஆறுகள் எல்லாமே இருக்கு. ஒருத்தவங்க வராங்க, இந்த வீடு வந்துட்டு பல கோடி பெறுங்க, ஆனா இது நான் உங்களுக்கு வந்து வெறும் 10,000 ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நம்ப மாட்டோம். ஆனா அவங்க சத்தியம் பண்ணி சொல்றாங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு தரேன், ஆனா 15 வருஷம் கழிச்சு தான் தருவேன், ஆனா நீங்க 10,000 ரூபாய் இப்ப கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. போயா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ப மாட்டோம். நான் எதுக்கு உனக்கு 10,000 ரூபாய் தரணும், நீ 15 வருஷம் கழிச்சு கொடுக்க போறது. இந்த இடத்துல என்ன நடக்குது, அல்லாஹ் அஸ்ஸவஜல் நமக்கு என்ன சொல்றான், இங்க பாரு, நான் உனக்கு மாளிகை வச்சிருக்கேன், ஆனா உனக்கு இமீடியட்டா நான் இப்ப தர முடியாது, ஆனா நான் உனக்கு தருவேன், நான் சொன்ன கட்டளைய ஃபாலோ பண்ணி சைத்தானோட பிடியில இருந்து மாட்டாம நீ தப்பிச்சு நீ நல்லபடியா என்ன வந்து சேர்ந்துட்டேன்னா உனக்கு நான் ப்ராமிஸ் பண்ண மாளிகை உனக்கு ரெடியா இருக்கு அப்படிங்கிறான்.
நம்ம வந்து இந்த இடத்துல என்ன பண்றோம்? மறுக்கிறோம். அல்லாஹ்வும் மறுக்கல, அல்லாஹ் சொன்ன ஜன்னாவை மறுக்கல. ஆனா எல்லாமே இப்பவே வேணும்னு நினைச்சு நம்ம வீடு வாங்குறதுக்கு லோன் எடுக்கிறதா இருக்கட்டும், வட்டிக்கு காசு வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே இப்பவே வேணும் இப்பவே வேணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், அது அத்தனையும் நமக்கு ஆசை இருந்தாலும் அந்த கெட்ட எண்ணம் வந்தாலும் அல்லாஹ் இருக்கா, அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துல கொடுப்பான்னு அதை நினைக்காம அந்த ஷைத்தான் வஸ்வாசா நம்ம மேல போட்டு திணிக்கும் போது நம்மளோட வீக்னஸ் அவன் தெரியும் போது நம்ம ரொம்ப வீக் ஆயிடுறோம். ஏன்? அல்லாஹ் மேல ஈமான் கம்மியாகும் போது நம்மளோட நஃப்ஸ் வீக் ஆயிடுது ஷைத்தானோட பிடியில. சோ அதனாலதான் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பாவத்தோட சைட்ல போய் மாட்டிக்கிறோம். நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஏதாவது சொல்லி வரும்போது நம்ம வந்து இவனை பத்தி தெரியும், ஓகே இது நம்ம இல்ல, இது வந்து சைத்தான் வஸ்வாசா பண்றான்னு நினைச்சா இன்ஷா அல்லாஹ் ஈஸியா அதுல இருந்து நம்ம தப்பிக்கலாம். இதையுமே அல்லாஹ் வந்து குர்ஆன்ல நம்மளை பத்தி சொல்லி காமிக்கிறான். எனினும் மனிதர்கள் நிச்சயமாக நீங்கள் அவசரப்படுவதையே பிரியப்படுகிறீர்கள். கல்லா பல் துஹிப்பூனல் ஆஜிலா. அல்லாஹ் அக்பர். அந்த வார்னிங்குமே அல்லாஹ் கொடுத்துட்டான். நம்ம குர்ஆனை எடுத்து பார்த்தா தானே அல்லாஹ் இந்த வார்னிங் கொடுத்திருக்காருன்னு சொல்ல முடியும். ஓகே, நான் இந்த இடத்துல அவசரப்படுறேன், அல்லாஹ் சொன்ன மாதிரி நான் அவசரப்படுறேன்னு எந்த அளவுக்கு நம்ம ஓகே ஸ்டெப் பேக் எடுத்து யோசிப்போம்னு எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? அல்லாஹ்வோட குர்ஆன் எடுத்து நம்ம படிச்சா தானே தெரியும். அல்லாஹ் இந்த இடத்துல நம்மள ஷைத்தான் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டான், உனக்கு நான் வந்து நீலாம் இப்படிலாம் உன்னை வந்து நான் இந்த மாதிரி குவாலிட்டியோட தான் படைச்சிருக்கேன்னு சொல்லிட்டான். அப்படி இருந்தும் நம்ம வந்து அது தெரியாதனாலதான் நம்ம வந்து எந்த அளவுக்கு பின்தங்கி இருந்து அவன் நம்ம வாழ்க்கையில விளையாடுறாங்கிறத நம்ம பாக்குறோம். இன்னும் எப்படியெல்லாம் நேரா வந்து நம்ம முன்னாடி நின்று நம்மளோட வீக்னஸை பயன்படுத்தி அவன் வந்து நம்மளை வழி கெடுப்பாங்கிறத இன்னும் கொஞ்சம் பார்ப்போம் டீட்டெயிலா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.